ஸோ நாங்கள் இருந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் தான் NPM residency. உண்மையிலே நல்லா நீட் அண்ட் க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. ஸோ ரிசப்ஷன் இதுதான். 24 ஹவர்ஸ், அதாவது நீங்கள் செக்இன் பண்ணுறதுலேருந்து செக்அவுட் பண்ணுற வரைக்குமே 24 ஹவர்ஸு. பட் வந்து சீசன் டைமில் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் கேட்டுங்க எப்படின்னு சொல்லிட்டு. Hello AVF, welcome back to my channel Arun Vloger. நான் உங்கள் அருண். ஸோ என்ட்ரன்ஸும் சரி எக்ஸிட்டும் சரி, ஸோ சேம் தான், பக்கத்து பக்கத்தில் தான். ரொம்ப பெரிய இடம்லாம் கிடையாது, சின்ன இடம் தான். ஸோ இங்கே தான் லஞ்ச் சாப்பிட போகிறோம். ஸோ இதை விட்டால் நம்ம வந்துட்டு ஈவினிங் 4 மணி தான் கீழே போவோமா. ஸோ அதனால் இங்கே வந்து சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் மாரி எடுத்துக்கலாம். ஒரு மேகி ஒரு டீ தான் வாங்குகிறோம். இதுதான் வந்து ஃபைன் ஃபாரஸ்ட். இங்கே தான் வந்து மூவி ஷூட் எடுப்பாங்க. பையா படத்தில் வர ஷூட்டும் சரி, மோகன் ஒரு படத்தில் படம் பார்த்தீங்களா, தேடும் கண் பார்வைன்னு சொல்லிட்டு, அதுவும் இங்கே எடுத்தது தான். ஸோ இங்கே உள்ள வரேன்னா கேமராவுக்கு ப்ளஸ் வந்து அடல்ட்டு சில்ட்ரன்ஸு சொல்லிட்டு சார்ஜஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பே பண்ணிட்டு தான் உள்ளே கேமராவும் சரி உள்ளே வரத்துக்கும் என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். இங்கே வந்து என்னென்னு பெருசுன்னு பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ குரங்கு தொல்லை நிறைய இருக்குது, அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது வச்சிங்கன்னா பிடிங்கின்னு ஓடுருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க பாருங்கள். காய்ஸ், இங்கே வந்து குதிரை சவாரி கூட இருக்குது. பட் அந்த குதிரை சவாரியில் வந்து 300 சொல்லுவாங்க, 400 சொல்லுவாங்க, 500 சொல்லுவாங்க, 600 சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பார்கியூ பண்ணி இது பண்ணிங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன ரேட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ரேட்டை பேசிவிட்டு குதிரை சவாரி பண்ணிடுங்க. பட் ரொம்ப தூரம் இல்லை, அங்கே ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் தான் வரும், கொஞ்சம் தூரம் தான். பட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேசி இது பண்ணிங்க. ஸோ ஃபைனலாக இதுதான் வந்து ஃபைன் ஃபாரஸ்ட். நம்ம நெக்ஸ்ட்டு பிளேஸில் போய் பார்க்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து குணா கேவ். ஸோ இது வந்து குணா குகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்து தான் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ கண்டுபிடிச்சது இல்லாமல் அதை பார்க்க வந்திருக்காரு. அவர் பார்க்க வந்ததப்போ ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டு இருக்காரு. கீழே விழுந்து அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 அடியிலேருந்து கீழே விழுந்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து பாடியே கிடைக்காம ஒரு கை மட்டும் தான் கிடச்சிது. கை கிடைச்சி ஸோ உள்ள சமாதி கட்டியிருக்காங்க. அது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கட்டக்கூடாது சொல்லிட்டு அந்த சமாதி எடுக்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இது ஓப்பன் பண்ணதுலேருந்து ஒரு உள்ளே போய் டூரிஸ்ட் மட்டுமே ஒரு 18 பேர் வந்து இறந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 18 பேர் மிஸ் ஆனவங்க இப்போ வரைக்குமே கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்துட்டு ஒரு சில இடத்த இது வழியே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே அதோட ஆழம் என்னன்னு தெரியலையா.
ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு டிவில் கிச்சன் நல்லா வச்சுங்க. இப்போ தான் அந்த குணா படம் வந்ததுக்கப்புறமா தான் இந்த இடத்தோட பேர் குணா கேகுன்னு மாற்றிருக்காங்க. அதாவது குணா குகை அப்படின்னு மாற்றிருக்காங்க. இதை நான் உள்ளே போய் காட்டுறேன். ஸோ இந்த குணா குகை, குணா கேவுன்றது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்படி இருக்கும் என்னன்றது எனக்கே தெரியல, நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஸோ என்னென்னா லாக் பண்ணி வச்சுருக்காங்க, அதுதான் பெரிய விஷயம். ஸோ இப்படி தான் இருக்கும் குணா கேவ். ஸோ நம்ம அங்கே மேலே வந்து வேலி போட்டு வச்சுருக்காங்களே, அது எதுக்குன்னா ஸோ அதுலேருந்து மிஸ் ஆகி தவறி விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. Because அது இன்ன வரைக்குமே எவ்வளோ அடி எவ்வளோ ஆழன்றது யாருக்குமே கரெக்டாக தெரியல. ஸோ அதனால தான் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, நம்ம கிட்டே போய் பார்க்கலாம். எங்கே பார்த்தா தெரியுதுங்களா எவ்வளோ ஆழம் இருக்குன்னு? இப்போ வரைக்கும் யாராலையும் ஸ்பெசிஃபிக்காக கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால தான் இது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டே போட்டிருக்காங்க டேஞ்சரஸ் போர்டு. Because ஏன்னா இது அவ்வளோ பெரிய டேஞ்சரஸ் போல். கைஸ், இதுதான் பில்லர் ராக் மவுண்டைன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளோஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை மாரி தெரியும். ஸோ இப்போ அந்த ஃபாக் மூடி இருக்குது. எனக்கு ஓரளவுக்கு ஜூம் பண்ணுற தெரியுதான்னு பாருங்கள், தெரியுதுங்களா? விநாயகர் மாரியே இருக்கும் அது. ஃபாக் க்ளோஸ் பண்ணதுனால அப்படி தெரியுது. ஸோ இதுதான் வந்து பில்லர் ராக் மவுண்டைன். கைஸ், ஃபைனலாக இப்போ ட்ரிப் எல்லாமே முடிச்சுட்டு லேக் வியூ பாயிண்ட் வந்திருக்கோம். ஸோ இதுதான் லேக் வியூ பாயிண்டோட பஜாரு. ஸோ இங்கே ஸ்வெட்டர் வேணால் ஸ்வெட்டர் வாங்கிக்கலாம். ஸோ குளிருக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் இங்கே கிடைக்கும். ஸோ இந்த லேக் கிட்ட என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஸோ போட்டிங் இருக்குது. ஸோ போட்டிங் போனாலும் இங்கே தான் போகணும் போட்டிங்கு. இங்கே எல்லாமே நிறைய காஸ்ட்டுங்க. நீங்கள்லாம் வந்தீங்கன்னா தயவுசெய்து விசாரிச்சுட்டு இது பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு தெரியாமல் போய் மாட்டிக்காதீங்க. நிறைய ஸ்கேம் நடக்குது. கைஸ், உங்களுக்கு ஃபுட்டு இல்லைன்னா வந்துட்டு ரூம்ஸ் எதாவது போகணுன்னா நீங்கள் கொடைக்கானல் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி பக்கத்துலேயே நியர்பைலேயே இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து அவங்க கூப்பிட்றாங்க இவங்க கூப்பிட்றாங்கன்னு எதுவுமே வந்து ஏறி போயிடாதீங்க. நீங்களே போய் டேரெக்டாக போய் பாருங்கள். உங்களுக்கு அதுதான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் உங்களால் கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் போக முடியாது, எந்த இடத்துக்கும் போக முடியாது. Because ஏன்னா வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட் உள்ள தான் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ லோக்கல்ஸ்னால் லோக்கல்ஸில் ஒரு சில இடத்த பார்க்கலாம். அதிகபட்சமாக நீங்கள் வந்து டாக்ஸி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஷேரிங். ஸோ நீங்கள் டாக்ஸி புக் பண்ணுற இடத்துலையோ இல்லை ஹோட்டல் புக் பண்ணுற இடத்துலையோ வந்து கேட்டுச்சிங்க, குரூப் ட்ரிப் மாரி அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஹெட்டுக்கு வந்து 500ன்னு சொல்லிவிட்டு ஒரு 20-25 பர்சன்ஸை கூப்பிட்டு போவாங்க. ஸோ அதில் வந்து அந்தளவுக்கு காட்டுவாங்களா என்ன கேட்டால் அது பெருசாக காட்ட மாட்டாங்க. லோக்கல்ஸில் இருக்கிறத மட்டும் தான் காட்டுவாங்க.
வில்லேஜ் டூரு அண்டு ட்ரெக்கிங் இதெல்லாம் நீங்கள் போகணுன்னா அது செப்பரேட்டாக அது அப்படி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வரீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வாங்க. ரூமு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பெனிஃபிஷரி நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து எடுத்துங்க. கைஸ், இந்த ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நம்ம லேக்குக்கு போகிற வழி. ஸோ பஸ் ஸ்டாப்லேருந்து நியர்பை தான், வாக் ஆன் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நாங்கள் நேற்று வந்து இப்போ சுற்றுனதுல வந்து லேக் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ நான் மார்னிங்கே வந்து லேக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அப்படியே கிளம்பலான்னு இருக்கிறோம். ஸோ லேக் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நான் லேக் கிட்ட போயிட்டு பண்ணுறேன். கைஸ், இப்போ நம்ம போட் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹார்ஸ் ரைடிங்கும் இருக்குது. ஸோ அது டைமிங் ஏற்ற மாரி. ஸோ ஹார்ஸ் ரைடிங் இருக்குது அண்டு போட் ஹவுஸ். இப்போ நம்ம போட் ஹவுஸ் தான் போக போகிறோம். கைஸ், இப்போ நாங்கள் எடுத்தது வந்து பெடல் போட் எடுத்திருக்கோம். ஸோ அது இப்போ ரெண்டு பேர் போகிறதுனால 200, அது அட்வான்ஸ் ஒரு 200. கைஸ், இப்போ வந்து போட் ஹவுஸுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் தான் பெடல் பண்ணிட்டு இருக்கோம். போட் ஹவுஸ்க்கு வந்து ரெண்டு பேர் வந்தாங்கன்னா 200, முன்பணம் வந்து ஒரு 200 பே பண்ணோம், அதாவது 400 பே பண்ணோம். 30 மினிட்ஸுக்குள்ளே நீங்கள் டைம் உங்களுக்கு 30 மினிட்ஸில் நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த 200 ரிட்டர்ன் பண்ணிருவாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, கப்புள்ஸாக வந்தாலும் சரி, என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பாட்டு. பட் அது கேஷ் கொஞ்சம் நிறைய எடுத்துன்னு வாங்க. நாங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போயிட்டு இருக்கோம். டிரைவர் அண்ணன் வேறு லெவலில் ஓட்டுறாருங்க. இந்த மாரி ரோட்டுக்கெலாம் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. ஸோ பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் போல். ஸோ இந்த வியூவை உங்களுக்கு வேறு மாரி காட்டுறேன் நான். பட் என்னால் இப்போ இந்த அளவு தான் காட்ட முடியுது. தெரியுதுங்களா அந்த ஃபால்ஸு? நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் பைக்கில் வரும், பைக்கில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு.